நாங்கள் வந்து மகேந்திரன் பார்க்குறோம். ஆனால் உங்கள் கூடவே வந்து mastermahendran, அந்த மாஸ்டர் பேர் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. எப்பயாவது எடுக்கிற பிளான் இருக்கா? இல்லை வந்து அதே ட்ராவல் பண்ணிவிட்டு TVKல சேர்ற மாதிரி அது மாதிரி பிளான் எதாவது வச்சுருக்கீங்களா?
மாஸ்டர் அப்படின்றது மாஸ்டர் படம் வந்ததுனால நான் mastermahendran கிடையவே கிடையாது.
ஒரு Q&A question மாதிரி உங்ககிட்ட ஏதாச்சும் கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். So team members will be more than happy உங்களுக்கு அந்த பதில் கொடுக்கறதுக்காக. யாருக்காச்சும் ஏதேனும் கேள்விகள் இருக்கா
கேட்குறேம்மா, கேட்குறேன் Sir.
sir?
Director sir, director sir, sir இது திரிகண்டான்னா இப்போ சமீபமாக அகண்டா வந்தது, அதோட போட்டியா இல்லை திரிகண்டம் படத்தில் இருக்குதா?
ஆ hello.
ஏன்னா குமரி கண்டம் சொல்லிட்டீங்க, ஏன்னா ஹாரர் த்ரில்லர்னு ஒரு மியூசிக் டைரக்டர் சொல்கிறப்போ ஒரு 2-3 பாயிண்ட் சொன்னார்.
யா. ஓ ஓ.
அது மாதிரி 3-4 கண்டத்துலேருந்து தப்பிக்கிறாரு, அதனால திரி கண்டம் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கா
இல்லை இல்லை, இது ஒரு கிங் நேம் தான் திரிகண்டா. அதான் நேம். அது திரிகண்டா, அந்த கண்டம் மாதிரி இல்லை. அது நம்ம மூவியில் ஒரு கிங் நேம். அது கிங் யார்? மகேந்திரானா இது ஒரு ஒரு பர்சனா? அது மூவி பார்த்தோன்னா தெரியும்.
சார். அதே மாதிரி தமிழ்லேருந்து 2-3 பேர் மகேந்திரன் சார், வினோத் எல்லாம் போட்டிருக்கீங்க. ஆனால் படத்தில் வந்து மகேந்திரன் சார் டைரக்டர் தான், டைரக்டர் தான் கொஸ்டின், டைரக்டர் தான். மகேந்திரன் தெரிஞ்சார், கல்லூரி வினோத் தெரியவே இல்லையே, என்ன காரணம்? இப்போ ட்ரெய்லரில்
ட்ரைலர்ல ப்ரோ நீ தான் சொல்லணும் கரெக்ட் ப்ரோ. இது
சஸ்பென்ஸ் பிரேக் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க.
சஸ்பென்ஸ் தான் அது. எல்லாரும் சஸ்பென்ஸ். இது மூவி அவர் கேரக்டர் இம்பார்ட்டன்ஸு, ஸ்டோரி ஃபஸ்ட்டு முதல்ல இம்பார்ட்டன்ட் தான். ஸ்டோரி தான் மெயின். அந்த ஸ்டோரிக்கு இவர் எல்லாரும் சப்போர்ட்டு இது இருக்குது.
ஒரு ஹீரோயின் வந்திருக்காங்க, இன்னொரு ஹீரோயின் வந்திருந்தா கலர்.
அவர் பேசிக்லி அது மும்பை ஹீரோயினும், அவருக்கு டேட்ஸ் இல்லை, அதுக்கு வரலை. நெக்ஸ்ட் டைம் நான் வந்துடு. ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்கள்.
சார் அதே கொஸ்டின் தான்.
ஆ ஆ
அவங்க மும்பை ஹீரோயின் ஓகே, ஆனால் ஆடியோ லான்ச் பண்ணும்போது அந்த மும்பை ஹீரோயின் ஃபோட்டோ வச்சு தான் ஆடியோ லான்ச் பண்ணுமா?
ம்.
ஏன் மகேந்திரன் இருக்கார், அவர் ஃபோட்டோ போட்டு ஆடியோ லான்ச் பண்ணிக்கலாமே.
இல்லை இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்துடுறேன். அவர் எல்லாரும் வந்துடுறேன்.
இல்லை நெக்ஸ்ட் டைம் அது ஓகே சார், அது தப்பு பண்ணுறது நெக்ஸ்ட் டைமு.
ஆ ஆ
ஸ்டார்டிங்கே வந்து இப்போ வந்து தமிழ் ஹீரோ எங்களுக்கு
இல்லை, இங்கே மகேந்திரா தான் இம்பார்ட்டண்ட்டு தமிழ்நாட்டில்.
அவர் ஃபோட்டோ வச்சிருக்கலாமே.
அவர் தான் ஹீரோ, அவர் தான் south Indian star.
audio Launch பண்ணும்போது அவர் ஃபோட்டோ இல்லை அதில், அதனால தான் கேட்டோம்.
இல்லை இல்லை இல்லை,
சிடியில் சிடி
யார்
சிடி லான்ச்லோ.
சிடி லான்ச்னா? இல்லை, மகேந்திரா எல்லாரும் இங்கே தான் எல்லாரும் இருக்குதா. நான் ட்ரைலரில் இருக்கேன், யூடியூப்பில் பெரிய இருக்கு. அவரே இல்லை, அவர் மும்பையில் ஹீரோயின் மட்டும்தான் இருக்கிறார். பிரச்சனை இல்லை, மகேந்திரா தான் இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு. மகேந்திரா தான் இம்பார்ட்டன்ட்.
மகேந்திரன் சார், ஆர்டர் கொடுங்க
சொல்லுங்க சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க சொல்லுங்கண்ணா.
சார். மகேந்திரன் சார், நாங்கள் வந்து மகேந்திரன் பார்க்குறோம். ஆனால் உங்கள் கூடவே வந்து mastermahendran, அந்த மாஸ்டர் பேர் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. எப்பயாவது எடுக்கிற பிளான் இருக்கா? இல்லை வந்து அதே ட்ராவல் பண்ணிவிட்டு Tvkல சேர்ற மாதிரி அது மாதிரி பிளான் எதாவது வச்சுருக்கீங்களா?
ஆக்சுவலி வந்துட்டு எங்ககிட்டயே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மகேந்திரன் சார் அவர்கள் தான் வந்துட்டு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் தான் வந்துட்டு இப்போ லைட்டாக மாஸ்டர்.
அவர் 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 பதில் சொல்லட்டும் ப்ளீஸ் please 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 ப்ளீஸ்.
இல்லை இல்லை, நாங்கள் வந்துட்டு
இல்லை அண்ணா, அண்ணா ஓகேண்ணா. மாஸ்டர் அப்படின்றது மாஸ்டர் படம் வந்ததுனால நான் mastermahendran கிடையவே கிடையாது. நாட்டாமையில் 94லேயே என் பேர் வந்துட்டு ஸ்க்ரீனில் வரும்போது ரவிக்குமார் சார் கொடுத்தது தான் அந்த mastermahendran அப்படின்ற ஒரு பேர். ஸோ அது மாஸ்டர், அது திருப்பியும் விஜயண்ணா மூலயமா லோகேஷ்னா மூலயமா அந்த படம் வந்திருக்குன்னா அது வந்துட்டு அந்த யூனிவர்ஸோடைய கிஃப்ட் தான் எனக்கு அது. ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன் mastermahendran mastermahendran சொன்னால் எல்லாரும் இன்னும் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நினைப்பாங்களோ அப்படின்ட்டு. பட் ஆனால் மாஸ்டர் வந்து அப்படியே அந்த இமேஜை ஃபுல்லாக உடச்சி அதை எடுத்துக்கிச்சு. ஸோ என்றைக்குமே அது பெருமையான விஷயந்தான். எனக்கு மாஸ்டர்ன்றது எனக்கு என்றைக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். பட் ஆனால் என்ன மகேந்திரன் சொல்கிறதுல எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக எனக்கு தோணுது. மேபி சம்டைம் சூன் நீங்கள் சொன்னது நடக்கலாம், இல்லை master மகேந்திரனாகவே இருக்கலாம்.
Mahendran, மகேந்திரன், நாங்கள் சின்ன வயசுல உங்கள் சைல்ட் ஹாஸ்லேருந்தே பார்த்துட்டு வர்றோம்.
அண்ணா
ஆனால் வந்து இப்போ வந்து பெரிய ஹீரோ ஆகிட்டீங்க. எப்போ தான் மேரேஜ் பண்ணுவீங்க? எப்போ தான் சீக்கிரம் ஒரு நல்ல சீட் சொல்வீங்க?
இல்லை, நான் தொடர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். கல்யாணம் பண்ணதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அண்ட் இல்லைண்ணா, எனக்கு சினிமா தானே, எனக்கு ஃபஸ்ட்டு என்னோடய வெற்றி தானே எனக்கு ரொம்ப தேவைப்படுது. நான் நாளைக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு நான் இப்போ ரொம்ப வந்துட்டு ஒரு சரியான ஒரு தேட்ரிக்கல் சக்ஸஸ்க்காக நான் ஓடிட்டு இருக்கேன். இப்போ நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு இருமா நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு அவங்களையும் வெயிட் பண்ண வைக்கிறதுல எனக்கு அந்த உடன்பாடே கிடையாது. எனக்கு சினிமா மேலே தானே நிறைய லவ் இருக்குது. <laughs>
Mahendran sir,
Actually, after this movie, if you see his character, most of girls call him for help. Yeah.
What help sir? ஆமாம், இதில் ஒரு மேட்டர் இருக்குது. Yes, correct
Mahendran sir, நீங்கள் எப்படி நடிப்பீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
sir. Sir சொல்லுங்கள்
சின்ன வயசுலேருந்து நல்லா நடிப்பீங்க. விழா படம் கூட அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ தெலுங்கில் தான் 3 படம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். தமிழில் ஏன் அந்த இடைவெளி, என்ன காரணம்?
சார். எனக்கு தேட்டர் கொடுங்க சார். நான் அதை ஓப்பனாக கேட்குறேன், எனக்கு தேட்டர் கொடுங்க. நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தயவு செஞ்சு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் இந்த சினிமாவை நம்பி மட்டும்தான் இந்த செகண்ட் வரைக்கும் நான் போட்டிருக்கிற இந்த வாட்சாக இருக்கட்டும், இந்த சட்டையாக இருக்கட்டும், என் ஃபோனாக இருக்கட்டும், எல்லாமே இந்த சினிமாவில் நான் உழைச்சி சம்பாதிச்சது. எனக்கு இந்த சினிமா பற்றி தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் உங்ககிட்ட வந்துட்டு எனக்கு 500 தேட்டர் கொடுங்க, 400 தேட்டர் கொடுங்கலாம் நான் கேட்கல. ஒரு படம் வருதுன்னா அந்த ப்ரொடியூசருக்காக நீங்கள் தேட்டர் கொடுத்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு க்ளீனாக தெரியும் நான் வந்து நல்லா நடிக்கிறேன்னா இல்லையான்ட்டு. எனக்கு அந்த ஒரு இஷ்யூ எனக்கு என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்குது சார். நான் இந்த ஸ்டேஜை யூஸ் பண்ணி கேட்குறேன், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்டையும் கேட்குறேன், எல்லா தேட்டர் ஓனர்ஸ்கிட்டையும் கேட்குறேன், தயவு செஞ்சு எங்கள் எல்லாருக்கும் தேட்டர் கொடுங்க சார். நாங்களும் நிறைய படம் பண்ணிகிட்ருக்கோம் சார். வரணும், ஆடியன்ஸ் முன்னாடி எங்கள் டேலண்ட்டை காமிக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். ப்ளீஸ் வாய்ப்பு கொடுங்க. Thank you.
எனக்கு அங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா ஹானஸ்ட்டாக. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's not about நான் தெலுங்கு தமிழ் நான் சொல்ல விரும்பல. அந்த இண்டஸ்ட்ரியே வந்துட்டு சினிமாவை ரொம்ப பியூராக என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குற ஒரு க்ரௌட் அவங்க. அவங்க இன்னி வரைக்குமே வந்து ஓடிடிக்காகலாம் அவங்கெல்லாம் வெயிட் பண்ணவே மாட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது பெரிய படமோ சின்ன படமோ ஓடி போய் அந்த படத்தில் அது யார் ஹீரோவாக இருந்தாலும் சரி அந்த படம் பார்க்கணுன்ட்டு அவங்க எல்லாருமே ஆடியன்ஸ் தேட்டருக்கு போயிட்டுருக்காங்க. ஸ்டில் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே தெலுங்கு வந்துட்டு சினிமாவை ரொம்ப லவ் பண்ணுற பீப்புள், இன்னும் தேட்டருக்கு ஓடுற பீப்புள் தெலுங்குல இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you
Mahendran sir, good evening sir.
sir. Hi sir.
இப்போ நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஹீரோ கதை நாயகனாக இப்போ வரைக்கும் நடிச்சிட்ருக்கீங்க சார். ஆரம்பத்துலேருந்து கமல்ஹாசன், தனுஷ், சிலம்பரசன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ரொம்ப வருஷமாக ட்ராவல் ஆகும்போது எல்லா ஃபீல்டுலேயும் உள்ளே வராங்க. Production, act, singing, story writing, direction. நீங்கள் ஒரே இதில் தான் இருக்கீங்க. நீங்கள் எதை வேறு எதாவது சூஸ் பண்ணி பண்ணணும்னு ஐடியா இருந்துச்சா? அதை தவிர்த்துட்டு ஏன் நடிப்பு மட்டும் போயிட்டுருக்கீங்க? இது எதனால்? ஏன்னா இவ்வளோ வருஷம் வந்து எவ்வளோ கேமராஸ் உங்கள் முன்னாடி வந்திருக்கு, எவ்வளோ கதைகள் பார்த்துட்டீங்க. வேறு ஏதாச்சும் போகணுன்னு ஐடியா இருக்கா? நடிப்பை மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா?
கண்டிப்பாக இருக்குது சார். நான் KS Ravikumar சாரோட கையில் வளர்ந்த ஒரு பையன் நான். எனக்கு அவரை விட வந்து இந்த சினிமாவில் வந்துட்டு டைரக்ஷனாக அவ்வளோ அக்யூரேட்டாக ஸ்கிரிப்டையும் ஆர்டிஸ்ட்டையும் ப்ரொடியூசரையும் ஹேண்டில் பண்ணுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நான் அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அவரோட கையில் வளர்ந்த பையன். எனக்கு டைரக்ஷனாக ரொம்ப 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 பிடிக்கும். ஒரு நாள் கண்டிப்பாக அதுவும் இருக்குது. Thank you sir. Thank you
Mahendran Mahendran ஆக்சுவலாக மகேந்திரன் இங்கே ஆக்சுவலாக நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க தெலுங்கு பீப்புள் வந்து தேட்டருக்கு ஓடுறாங்க ரசிக்கிறாங்கன்னு.
sir. ஆ ஈரா அவர்
இங்கே வந்து மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒன்று போச்சு, தமிழில் தான் மிகப்பெரிய ஹிட்டு. காந்தாரான்னு ஒன்று வச்சு அதுவும் தமிழில் தான் ஹிட்டு. ஸோ தமிழில் தான் இருக்கிறதுலே எல்லா லாங்குவேஜையும் லைக் பண்ணி தேட்டருக்கு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் ஆடியன்ஸை எப்படி நீங்கள் குறை சொல்லலாம்? தமிழ் ஆடியன்ஸு தேட்டருக்கு வரலன்னு எப்படி சொல்லலாம்?
அண்ணா அப்படி கிடையாது. நீங்கள் இந்த கொஷின் ஏன் கேட்குறீங்க எனக்கு தெரியும், எழுதுறதுக்கு தானே. I know. ஆனால் it's not about தட்னா. நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்துட்டு அங்கே வர படங்களுக்கு தேட்டருக்கு போகிறாங்க நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆந்திராலையும் தெலங்கானாலையும் ரொம்ப ரொம்ப சின்ன படம், 1 கோடி ரூபா படம், 1.5 கோடி ரூபா படம், அங்கே யாருன்னே தெரியாது, அந்த ஆர்டிஸ்ட் யாருன்னு கூட தெரியாது. பட் தேட்டருக்கு ஆடியன்ஸ் போகும்போது அந்த அந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது, ஓ ஏதோ ஒரு படம் வந்திருக்குப்பா, சின்ன பசங்க பண்ணியிருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு? அவங்களோட தாட் ப்ராசஸ் அவ்வளோ சிம்பிளாக இருக்குன்ற நான். இங்கே நம்ம இங்கே பார்க்கும்போது அது இல்லை. எனக்கே கஷ்டமாக இருக்குது சார். நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மகேந்திரன் வச்சு நான் படம் பண்ணியிருக்கேன்னு ஒரு ப்ரொடியூசர், டேரக்டர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட போய் சொல்லும்போது அவனை வச்சு ஏன் பண்ணுறீங்க, அவனுக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொன்னாங்க சார். அதெல்லாம் நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அவ்வளோ நிறைய விஷயம் இருக்குது சார் இங்கே. அதெல்லாம் ஹேண்டில் பண்ணி தாண்டி தாண்டி தான் வர வேண்டியதாக இருக்குது.
சார், கேபிள் சங்கர் சாருக்கும் ஆருண் சாருக்கும் இப்போ நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. இப்போ வந்து டிஜிட்டலாக மாறிடுச்சு, எங்கேயும் ஆர்டிஸ்ட் தேட்டருக்கு எடுத்துகிட்டு போக முடியாது நீங்கள் சொல்கிற மாதிரி.
ஹார்ட் டிஸ்க்கு தான் எடுத்துகிட்டு போகணும்.
இல்லை, நீ கியூபும் மாறிட்டு இருக்கு, எல்லாமே டிஜிட்டலாக மாறிடுச்சு.
கியூப் மாறினாலும் ஹார்ட் டிஸ்க் எடுத்துகிட்டு போகிறது இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்டர்நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி என்ன இல்லை அவர் ஹார்ட் டிஸ்க்கு தான் முதல்ல வச்சார்.
அது வச்சுருக்கேன். ரெண்டாவது, இவ்வளோ பிரச்சனைக்கு மீறி நீங்கள் தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று எலெக்ஷன் வருது, ஒழுங்காக நீங்கள் ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வருமா? இப்போது மகேந்திரன் வந்து எல்லாருமே சிறு படங்களுக்கு தேட்டர் கொடுக்கல, சிறு படங்களுக்கு ஷூட்டிங் பண்ணால் இவ்வளோ பிரச்சனை ஆகுது, அவங்க இடைஞ்சல் பண்ணுறாங்க. ஒழுங்கான ஒரு வேட்பாளரை சரியான ஆளை நியமிச்சா இவ்வளோ பிரச்சனை ஏன் தமிழ் சினிமாவுக்கு வருது?
ப்ரொடியூசர் கவுன்சில் 7 இருக்குது.
அதை தான் சொல்கிறேன். நீங்களாம் தானே இருக்கீங்க.
இல்லைங்க,
7 இருக்குன்னு வாயில நம்ம சொல்லக்கூடாது.
7 பேருமே இல்லை, 7 பேருமே ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கிறவங்க.
7 ஏன் போச்சுன்னு கேட்கணும்.
இவங்க சரியில்லைன்னு இவங்க, இவங்க சரியில்லைன்னு இவங்க அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர யாருமே அவங்கவுங்களுக்கான விஷயந்தான் பண்ணுறாங்க. இந்த கியூப் விஷயமும் ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான விஷயம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி விஷால் தலைமையில் இருந்தபோது கியூபுக்காக வந்து ஒரு 15 நாள் ஒரு 2 வாரம் 3 வாரம் படமே ரிலீஸ் பண்ணாமல் இருந்தது இல்லையா? அப்போ உடனே நாங்கள் வந்து விலையை குறைச்சிட்டோம், 1Kக்கெல்லாம் உண்மையாக 1000மோ 2000 ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் என்ன காமெடினா 1K தேட்டரே கிட்டத்தட்ட விரலூட்டி நீர் அளவுக்கு இந்த தேட்ரு, அந்த தேட்டரில் விலை குறைச்சா என்ன குறைக்காட்ட என்ன, அதெல்லாம் ஒரு பேச்சுக்கு செய்கிறது தான். ஆமாம், இப்போ பாருங்கள் இந்த புக்கிங் சார்ஜஸ் மேட்ரு, அது ஒன்று விஷயம். தமிழ் படத்துக்கு மட்டும் 35 ரூபா, மற்ற படத்துக்கு மற்ற லாங்குவேஜுக்கு ஜாஸ்தின்றாங்க. முதல்ல புக்கிங் சார்ஜஸ் மேட்ரே பயங்கர காமெடி. என்னென்னா, ஒரு இன்றைக்கி தியேட்டர் பிஸ்னஸ் சரியில்லைன்னு சொல்கிறாங்க எல்லாருமே, கரெக்டாக? தியேட்டர்லாம் நஷ்டமாக இருக்குது, கூட்டமே இல்லை அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பாருங்களேன், மாதத்துக்கு ஒரு தேட்டராவது புதுசாக ரெனோவேட் ஆகுது, புதுசாக ஒரு தேட்டரை வந்து கஸ்டமைஸ் பண்ணுறாங்க, லீஸ்க்கு எடுக்கிறாங்க. எல்லா பெரிய தேட்டர் ஓனர்களும் தொடர்ந்து வந்து புது பழைய தேட்டருக்கெல்லாம் ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் பண்ணுறாங்க? லாபம் இல்லாத கூட்டம் வராத படங்களுக்கு தேட்டர் சினிமாவே ஓடலன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, ஏன் இவங்கெல்லாம் படம் தேட்டுறாங்க? இவங்களுக்கு மொத்தமாக வருமானமே எஃப்என்பியில் தான், ஃபுட் அண்ட் பெவரேஜஸ்ஸு, டிக்கெட் புக்கிங்கில் தான். ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு தேட்டரில் 15 ரூபா வந்து 30 ரூபா வாங்குறாங்கன்னா 15 ரூபா வந்து எல்லா புக்கிங் ஆப் கம்பெனிக்காரங்களும் முன்னாடியே கொடுத்துட்றாங்க காசு. இதுக்கு தயாரிப்பாளருக்கு வரப்போகிறது இல்லை. இதில் ஒரு டிக்கெட்டுக்கு 15 ரூபா வாங்குறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. என்ன தான் சர்வர் சார்ஜஸ்ஸு, மெயின்டெனன்ஸு எல்லாம் சொன்னாலும் சரி, அது வந்து ஜாஸ்தி தான். இது வந்து எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஆஃப் கன்சியூமர்ஸ். இது ஈஸியாக நம்ம பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்மக்கிட்டேருந்து புடுங்குறாங்க காசை. இப்போ பாருங்கள், ஸ்பெஷலாக இப்போ தமிழ் படத்துக்கு ஒரு ரேட்டு, தெலுங்கு படத்துக்கு ஒரு ரேட்டு, ஹிந்தி படத்துக்கு ஒரு ரேட்டுன்னு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நாளைக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு டிக்கெட்டுக்கு நம்ம காசு கொடுக்குறதுன்றது வந்து யார் காசு? இப்போ தேட்டருக்கு எப்படி ஆள் வருவாங்க?
தேட்டருக்கு எப்படி ஆள் வரமாட்டாங்க. இப்போ 60 ரூபா டிக்கெட்டுக்கு நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் 60 ரூபா டிக்கெட்டுக்காக நான் வந்து தியேட்டர் வாசலில் பெரிய தகராறுலாம் பண்ணி 60 ரூபா டிக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதை வந்து தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் எழுதியிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு திறப்பாங்க 60 ரூபா டிக்கெட்டு. நீங்கள் 60 ரூபா டிக்கெட் உங்களுக்கு லாபகரமாக இல்லைன்னா அதை வேணாங்கன்னு சொல்லி க்ளோஸ் பண்ண போராட வேண்டியது அரசாங்கத்தோட. அதை டிக்கெட்டே கொடுக்காம வைக்கிறதுன்றது எந்த விதமான நம்மளோட உரிமையை பறிக்கிறது தானே. அது யாரும் கேட்க மாட்டாங்களே. குறுந்து கேட்டுகிட்டே இருக்கோம். நாங்கள் கேட்க கேட்க வந்து தண்ணி கேட்டோம், தண்ணி வச்சாங்க. 60 ரூபா டிக்கெட் வேணும்னா ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். சொல்லிகிட்டே சொல்லிக்கிட்டே இருக்க ஏதாவது நடக்கும்.
பிரதர், இது அதான் சொன்னீங்க, நீங்கள் கேட்ட நல்ல கொஸ்டின். இது எல்லாமே ஒரே நாளில் மாறிடாது. எங்களை மாதிரி ஆட்கள் வழி நின்றால் ஒன்று ஒன்று கேட்க கேட்க தான் மாறும்.
இல்லை,
ஏன்னா நாங்கள் வந்து
எனக்கு இன்னொன்று உங்ககிட்ட கேட்கணும், மகேந்திரன் கிட்ட உங்ககிட்ட எல்லாருமே.
ம்
நம்மளுக்கு சின்ன படம் ஓகே, இது புதுசாக வருது, ரீ ரிலீஸ் 100 தடவை கே டிவியில் போடுறான், vijay டிவியில் போடுறான், கலைஞர் டிவியில் போடுறான், அதுவும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்குது.
ம் அதை தான் நான் சொல்ல வரேன், அதான் சொல்ல வரேன்.
இப்போ ரஜினி அவரோட அதுக்கும் அதே காசு தான் போடுறாங்க.
அதுக்கு என்ன டிக்கெட்டு? டிக்கெட் என்ன பிரதர்? அதுக்கு அது எவ்வளோ டிக்கெட்டு? இல்லையே, நீங்கள் கேளுங்க.
100 ரூபாவும் 150 ரூபா வருது.
இல்லை 100 ரூபா ரிலீஸ்க்கு படையப்பா அது முன்னாடி வந்த படம் 100 ரூபா. அதிகாரம் நிர்ணயம், அதிகாரம் கொடுத்தது இந்தந்த ரேட் நிர்ணயிக்கலான்னு. அதான். அப்போ சின்ன படங்கள் அது மாதிரி பண்ணலாம் இல்லையா, கொடுக்கலாம் இல்லையா? அதை தான் சொல்கிறேன், சின்ன படங்கள் அது மாதிரி கொடுக்கலாம் இல்லையா? ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இந்த பட்ஜெட் மூவிஸ் தான். நீங்கள் இப்போது புக்கிங் சார்ஜஸ் போடுறாங்க இல்லையா? புக்கிங் சார்ஜ் என்னென்னா பப்ளிக் ஃப்ரீ ஈஸி பண்ணுறது தானே புக்கிங் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. அப்போது 200 ரூபாய் இடை கம்மியாக சொன்னால் தானே பப்ளிக் தேட்டருக்கு வரும். தேட்டருக்கு வர வைக்கிறது தானே அது ஒரு ஐடியா. நீங்கள் அதுலேயே ஒரு டிக்கெட் ஒரு 5 டிக்கெட் புக் பண்ணா என்ன ஆகுது? அப்போ யார் ஒரு நம்மளை ஒரு ஆசையை தூணுன்னா தேட்டருக்கு வரணும்னா புக்கிங்கில் இன்னும் கம்மியாக கொடுக்கணும் ரேட்டு. அப்படி கொடுத்தா தானே ஒரு பப்ளிக் தேட்டருக்கு வரும். இல்லைன்னா இப்போ இந்த கணக்கு போடும்போது அவங்க பப்ளிக் இன்னும் அதிகமாக தான். அது எப்படி பப்ளிக் தேட்டருக்கு வரதுக்கான அது ஒரு இதே இல்லையே.